சந்திரமேடு சொல்லக்கூடியது உங்களுக்கு சுக்கிரமேடுக்கும் செவ்வாய் மேடுக்கும் ராகு மேடுக்கும் இடையில உங்களுக்கு வந்து மணிக்கட்டுக்கு மேலே இருக்கக்கூடியது தான் சந்திரமேடு. இப்போ இந்த சார்ட்டை பாருங்கள். உங்களுக்கு இந்த சந்திரமேட்டில் 3 கோடுகள் சொல்லக்கூடியது உங்களுக்கு கீழே இறங்குலேருந்து மேல் நோக்கின மாதிரி கோடுகள் பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி மேல் நோக்கின கோடுகள் விதி ரேகையை நோக்கின மாதிரி பயணிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அதேமாதிரி அந்த சந்திரமேடு நல்லா இருக்கக்கூடிய நபர்கள் இண்டிவிஜுவலாக நல்ல ஒரு சிந்தனை திறமை உடைய மனிதர்கள் சொல்லக்கூடியவங்க, கற்பனை ஆற்றல் உடைய மனிதர் சொல்லக்கூடியவங்க. அதே அமைப்படி போகும்போது இந்த சந்திரமேடு நல்லா இருக்கிறவங்க அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வளர்ப்பிறையில் பிறந்திருப்பாங்க, பௌர்ணமியில் பிறந்திருப்பாங்க, இந்த மாதிரி நபர்களாக இருப்பாங்க. அப்போ இந்த சந்திரமேடு சொல்லக்கூடியது தாயை குறிக்கூடிய மேடு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த சந்திரமேட்டில் மேல் நோக்கின கோடுகளாக இருந்ததுன்னா இவங்க வந்து பிறந்த கண்ட்ரிலேருந்து வெளி இடங்களில் பயணித்து, வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி பயணித்து நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு லக்ஸுரியான வாழ்க்கையை வாழ்வாங்க. அப்போ இந்த மாதிரி ரேகை இருக்கிறது ரொம்ப சிறப்பு சந்திரமேட்டில்.